உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, துலாம் ராசி அன்பர்களுக்கு புதன் பிளஸ் சூரியனினுடைய இணைவு கன்னி ராசியில் நடக்கக்கூடிய இந்த தருணத்தில் புதன் உச்சம் அடைகிறார், பிளஸ் ஆட்சியும் அடைகிறார். இந்த அமைவு பாக்யாதிபதியும் லாபஸ்தானாதிபதியும் இணைந்து விரய சம்மந்தப்பட்ட இடத்துல விரயாதிபதியாக மாறி அந்த இடத்துல பலம் பெறும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னன்றது இந்த காணொலியில் தெளிவாக விவரமாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். துலாம் ராசி அன்பர்கள்னால் தராசு, எதையும் எடை போட்டு பார்த்துருவீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்துருவீங்க, எதையும் இது இப்படி தான் இப்படி தான்றதை அட்வான்டேஜாக யோசிப்பீங்க. ஒருத்தரை பிடிச்சா அவங்களுக்காக எவ்வளோ தூரம் இறங்கி எதையும் செயல்படுத்துவீங்க, பிடிக்கலன்னா அழகாக ஒதுங்கி வெளிக்கு போயிடுவீங்க. பட் நேர்மை உங்ககிட்ட இருக்கும். தராசு எப்படி நேர்மையாக கரெக்டாக நல்லது கெட்டது காட்டி கொடுக்குமோ, அதாவது அதிகம் கம்மி அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி மனசாட்சிக்கு நேர்மையாக இறங்கி செயல்படுவீங்க. மனசாட்சிக்கு கட்டுப்படலை, நமக்கு பிடிக்கலைன்னா அதை நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க. தன்மானத்துக்கு ஒரு பங்கம் வந்தாலும் அதை ஏற்றுக்க மாட்டீங்க. ஆன்மீக தெய்வ ரீதிக்கு கட்டுப்படுவீங்க. தெய்வ சிந்தனைகள் அதிகம், தெய்வ விஷயங்கள் நாட்டம் அதிகம். அப்பேற்பட்டவங்க பாசம், அன்பு, இதற்காக உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை விட்டு கொடுக்குற நல்ல மனசு துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. அப்படி நிறைய விஷயங்கள் உங்களோட பிறந்தவங்க நட்புக்காக, பழக்க வழக்கத்துக்காக இன்னைக்கு விட்டு இழந்து பரிதவிச்சு நின்று தன் சுய முயற்சியால் இன்னைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ணவங்க தான் அதிகம் துலாம் ராசி அன்பர்கள். அப்படி மற்றவர்களுக்கு ஒரு ரோல் மாடலாக நிற்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் கடந்த 6-7 வருஷமாக சந்திச்சாச்சு. இப்போ நமக்கு வேண்டியது என்னென்னா, நம்ம நல்ல வளர்ச்சி நோக்கி போகணும். நல்ல ஒரு அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம ஒரு நல்ல ரிசல்ட்டை சந்திக்கணும். அதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சா போதும். அதற்கு சில கிரகங்களினுடைய தாக்கங்கள் நமக்கு கை கொடுத்ததுன்னா அதுவே நம்ம பெரிய லெவலில் சாதிக்கலான்ற ஒரு நம்பிக்கை நமக்குள்ளே இருக்குது. அப்பேற்பட்ட நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது இப்போ இந்த புதன் சூரியன் இணைவு வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். ஏன்னா குரு பகவான் புதன் வீட்டில் இருக்கார். அந்த புதன் பகவான் உச்சம் ப்ளஸ் ஆட்சி அடைகிறார். லாபஸ்தானாதிபதி சூரியனும் உங்களுக்கு 12ஆம் பாவத்தில் நிற்கிறார். இதில் உங்கள் லக்னாதிபதி, அதாவது உங்களுடைய ராசியினுடைய அதிபதி லாபஸ்தானத்தில் நிற்கிறார். அப்போ இது எவ்வளோ பெரிய ஒரு அருமையான அமைப்பு. இதில் பார்த்தீங்கன்னா இந்த புதனும் சனியும் நேர்கோட்டில் 180 டிகிரியில் சந்திக்கிறாங்க அந்த பார்வை. அப்போது இந்த இடத்துல அற்புத மேன்மைகள் உருவாகுது, உயர்தர வளர்ச்சி உண்டாகுது. அதுலேயும் உங்கள் தொழில் ரீதியில் நீங்கள் பட்ட அவமானங்களும் மன கஷ்டங்களும் இழப்புகளும் நஷ்டங்களையும் ஈடுகட்ட மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து பெரும் வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்க போகிறீங்க. வேலையில் இருந்த சிக்கல்கள் தீரப்போகுது. வேலையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கி உயர்தர வளர்ச்சியை நீங்கள் அடைய போகிறீங்க. இதத்தனால் இருந்த எதிர்ப்பு போட்டி பொறாமைகள் விலகி நீங்கள் நினச்ச மாதிரியான ஒரு அமைப்பு அந்த இடத்துல உண்டாக்கி உருவாக்க போகிறீங்க. இதனால் ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். அதுலேயும் ப்ரொமோஷன் அடையிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். மற்றவர்கள் பார்வை உங்கள் மேலே விழும். ஏற்கனவே நீங்கள் செய்யாத தவறுகளுக்கு டாக்குமெண்ட் பிரச்சனை அது இதுன்ட்டு உங்களுக்கு உங்களுடைய வேலையே போகக்கூடிய அளவுக்கெல்லாம் சில பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்திருக்கும். அதிலிருந்து ஒரு நல்ல தீர்வுகள் கிடைச்சி ரிலீஃப் ஆகிடுவீங்க. அது உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான நேரமாக இது அமைய போகுது. அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு 9ல் குரு கேட்டாலும் கிடைக்காது. அப்போ என்னென்னா சுபகாரிய சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடக்க போகுது. முயற்சி இப்போ ஸ்ட்ராங் பண்ணுங்க. இருக்கிறது இந்த 6-7 மாதம் தான் குரு பகவான் அந்த இடத்துல இருக்க போகிறார். இப்போ நீங்கள் மூவ் பண்ணி திருமணத்தை முடிக்கலன்னா அப்புறம் ரொம்ப சிரமமாக போயிடும். அதை மனசில் வச்சுக்கோங்க. திருமண வயதில் அந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்னும் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம 22 வயசு தான் ஆகுது, 20 வயசு தான் ஆகுது அப்படின்னா இப்போ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது உங்களுடைய கல்வி சார்ந்த அந்த வேலை அமைவுகளுக்கு என்ன மூவ் பண்ணணும், அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி எதில் அடி எடுத்து வைக்கணுன்றதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். வெளிநாடு வெளி முயற்சிகளும் நீங்கள் படித்த இடத்துலேருந்து வேலை எடுக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் நமக்கு அமையுமா அப்படின்றதுலையும் தீர்க்கமாக இறங்குனீங்கன்னா அதற்குரிய ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க இந்த துலாம் ராசி அன்பர்கள் பொறுத்தவரையிலையும் இன்றைக்கி கொஞ்சம் காலமாகவே சில துரோகங்களை சந்திக்கக்கூடிய நிலைமை, இன்றைக்கி வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டுற மாதிரி மற்றவர்களுக்காக இறங்கி செய்து இன்றைக்கி நீங்கள் அந்த பணத்தினுடைய முழு பிரச்சனைகளையும் சுமந்து நிற்கக்கூடிய இந்த நிலையில் ஏதாவது ஒரு விதத்தில் ரிலீஃப் கிடைக்குமா, மாற்றம் பிறக்குமான்னு எதிர்பார்க்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய பணம் உங்கள் கை வந்து சேரக்கூடிய நிலைகள் உருவாகும். கடன் சுமைகள் தீரக்கூடிய நேரம் ஒர்க் அவுட் ஆகிடும். அதுலேயும் உங்களுக்கு இப்போ ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6ல் சனி இருக்கிறது தான். 6ஆம் வீட்டில் சனி இருந்தால் ஜெயிக்கிற நேரம், சாதிக்கிற நேரம், முடியாத காரியத்தை முடிக்கிற நேரம், தன் கண்ணுக்கு எதிரில் எவ்வளோ பெரிய அது பலமான பாதிப்பாக இருந்தாலும் அந்த பலமான பாதிப்பையும் எதிர்கொண்டு ஜெயிக்கிற ஒரு நேரம் தான் இது. அதனால் இந்த நேரத்தை நீங்கள் வீணாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் காத்தடிக்கும் போது தூத்திக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, அதுவும் இந்த நேரத்தில் சரியாக பயன்படுத்தினால் பெரிய லெவலில் நீங்கள் சகாயத்தையும் சப்போர்ட்டையும் நட்புகளால் பலவித நன்மைகளையும் அடையக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் வளர்ந்து பல பேருக்கு வழிகாட்டியாக நிற்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் பிறக்கும். சிலருடைய வாழ்க்கையில் வேலையே போயிடுச்சு, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்ற குழப்பத்தில் இருப்பீங்க. கண்டிப்பாக மீண்டும் ஒரு அருமையான வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அப்போ நினைப்பீங்க அது போனது தான் நல்லது, ஏன்னா அதை விட இது பெட்டராக இருக்குது அப்படின்ற அளவுக்கு அமையும். கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சின்ன விஷயம் பெருசாகி பெருசு இன்னைக்கு குடும்பமே பெரிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனை வந்து ரிலீஃப் ஆகி மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு நல்ல நிலைக்கு அமருவீங்க. சிலருடைய வாழ்க்கையில் டைவர்ஸே ஆகக்கூடிய நிலைமை உருவாயிடுச்சு. மறுமணத்திற்குண்டான வாய்ப்புகள் இருக்கா, அதற்குண்டான வாய்ப்புகள் அமையுமா நினைச்சவங்களுக்கு இது ஒரு நல்ல தருணம் தான். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல மேன்மைகள் அடைவீங்க. பெற்ற பிள்ளைகளுடைய எதிர்கால அமைவுகள் நினச்சி வருத்தத்தில் இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இத்தனை நாளாக தடப்பட்ட விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். கஷ்டப்பட்டு இஷ்டப்பட்டு செஞ்சு திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள், கேஸு, கோர்ட்டு பாதிப்புன்னு போயிட்டு இருக்கக்கூடிய அவங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் பிறக்கும். வேலை தொழில் சார்ந்த ரீதியில் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வச்சிருவாங்க. கவலைகள் வேண்டாம். துலாம் ராசி அன்பர்களுடைய வாழ்க்கையில் மாபெரும் வளர்ச்சியை நோக்கி அடியெடுத்து வைக்கிற அருமையான காலகட்டமாக இது இருக்க போகுது. மேற்கொண்டு துலாம் ராசியினுடைய ஆரோக்கிய பாதிப்புகளும் நீங்கள், ஏன்னா ஜென்மத்தில் தானே புதனும் ப்ளஸ் சூரியன் இணையிறாங்க. அப்போ எப்பேற்பட்ட தீராத பிரச்சனை இருந்தாலும் தீரக்கூடிய ஒரு நேரம். சிலருக்கு தூக்கம் இல்லாத ஒரு சூழல், படுத்தா பல யோசனைகள், பல சிந்தனைகள். அது மட்டும் இல்லை, வெளி பிரயாணங்கள் அதிகமாக இருக்குது, அலைச்சல் மட்டும்தான் அதிகமாக இருக்குது. பட் அதற்குரிய வருமானமும் அதற்குரிய ஆதாயமும் டோட்டலாக டவுனாக இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்ற குழப்பம் உங்களுக்குள்ளே இருக்கும். அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் மூவ் பண்ணுங்கள். நல்ல விதமாக நல்லா ஸ்ட்ராங்கான ரீதியில் இறங்கி செயல்படுத்தினால் ஒரு நல்ல ஒரு ரிசல்ட்டை சந்திக்கிற ஒரு நேரமாக உங்களுக்கு அமைய போகுது. மொத்தத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்குரிய ஒரு நல்ல காலம் இது. இந்த காலகட்டங்கள் எடுக்கிற வேலைகளை முடிப்பீங்க. எதுலேயுமே ஒரு நல்ல வெற்றி பாதையில அடியெடுத்து வைப்பீங்க. முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணுங்க. இதில் உங்களுடைய டாக்குமெண்ட் பிரச்சனையும் சரி, பூமி சம்மந்தப்பட்ட குழப்பங்கள் கோளாறுகளும் சரி, அதே நேரத்தில் உங்களுக்கு வந்து வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள், அதற்குரிய முயற்சிகள் இதெல்லாம் கை கொடுக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த வரக்கூடிய இந்த 7 மாதத்தில் பெரிய லெவலில் நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸை உருவாக்க போகிறீங்க. அதற்கு இந்த புதன் ப்ளஸ் சூரியனுடைய ஆதித்யா யோகம் பெரிய லெவலில் உங்களுக்கு ஒர்க் அவுட் பண்ணிடும். நீங்களே சரி நம்ம இப்போ செய்யலாமா, அதற்குண்டான வாய்ப்பு இல்லையே அப்படின்னு நினைக்கும் பொழுது சடனாக ஏதோ ஒரு சில விஷயங்கள் கை கொடுத்து உடனே உங்களை அதற்குரிய ரூட்டில் இறங்க வச்சிடும். மேற்கொண்டு துலாம் ராசி அன்பர்களுக்கு குறிப்பாக பூர்வீக சொத்துக்களும் பூர்வ புண்ணிய சம்மந்தப்பட்ட பாதிப்புகளும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல மேன்மைகள் அடையிற ஒரு நேரமாக அமையப்போகுது.
முயற்சிகள் ஸ்ட்ராங் பண்ணுங்க. ஒரு நல்ல ரிசல்ட்டையும் நல்ல மேன்மைகளை அடைவீங்க. நான் சொன்ன பலன்கள் எல்லாம் கோச்சார ரீதியில் தான் சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகமும் திசா புத்தியும் ப்ளஸ் சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பார்த்து ஒரு முடிவெடுங்க, அது ஆகச் சிறந்தது. அந்த ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய அந்த கிரக அமைவுகளில் இந்த சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் 4க்கு மேலே 5 6 7 எல்லாம் இருந்துட்டால் டாப் லெவலில் வேலை செய்யும். 4க்கு கீழே 3 2 1 0 ஆயிடுச்சுன்னா நெகட்டிவாக போயிடும். அதனால் ரொம்ப பார்த்து நம்ம எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்றதை முடிவெடுத்து செய்யுங்க. அதுலேயும் திசாபுத்திகள் டாப்பாக இருக்கணும். அது இருந்துட்டால் இந்த காலம் உங்களது, நீங்கள் தான் அந்த இடத்துல மேன் ஆஃப் the மேட்சாக நீங்கள் வின் பண்ணலாம். அவ்வளோ ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு கொடுக்கும். அதனால் ஜனன ஜாதகத்தை பார்த்துங்க. பார்க்கணும்னு நினச்சா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முடிவும் முயற்சிகள் எடுங்க. அது மாபெரும் வளர்ச்சியை கொடுக்கும். மேலும் உங்களது வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.